தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது. கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையும் கடற்கரை மணலென பரந்த அறிவாற்றலையும் அளித்திருந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. வல்லமை மிக்கவரே நன்றி. ஞான சுடரே நன்றி. தேவைகளை சந்திப்பவரே நன்றி. எங்களோடு இருக்கிறவரே நன்றி. கரம் பிடித்து வழி நடத்துகிறவரே நன்றி. அப்பா தகப்பனே, ஏசப்பா, லீவுகள் முடிந்து ஏசப்பா நாளை பள்ளிக்கூடம் திறக்க இருக்கின்றது. ஏசப்பா, படிக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தின் ஆற்றலை விட பல மடங்கு ஞானத்தின் ஆற்றலையும், ஊரின் மகனான பெட்சேலுக்கு அப்பா ஏசப்பா நுண்ணறிவை கொடுத்தீங்களே, அதுபோல பிள்ளைகளுக்கு தேவையான நுண்ணறிவையும் இறை ஆற்றலையும் கொடுத்து பிள்ளைகளை நீர் ஞானத்தால் நிரப்புவதற்காகவும் நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுப்பதற்காகவும் படிப்பில் ஈடுபாடோடு படிக்கவும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கும் நல்ல உடலுள்ள சுகத்தை நீர் கொடுப்பதற்காகவும் எந்த ஒரு மன உளைச்சலும் இல்லாமல் மன அமைதியோடு அவர்களும் தன்னுடைய கடமையை செய்ய தேவையான அருளையும் ஆற்றலையும் கொடுத்து இறை ஆவியால் எம்முடைய தேசத்திலுள்ள ஆசிரியர்களையும் மாணவர்களையும் நீர் நிரப்புவதற்காக உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.